ஒண்ணுமில்ல, நிக்கான் D70ல எடுத்ததா சொல்றாங்க. நிக்கான் D70ல எடுத்த அப்படின்னா நிக்கான் D70ல வந்து பிலிம் ரோல் போட்டு எடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. Nikon D70 one of the finest digital cameras. அப்போ வந்த புதிதுல வந்து அது ஒரு டிஜிட்டல் கேமராவாக தான் வருகிறது. அதுல ஒரு பிலிம் போட்டு எடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன லாஜிக் அப்படின்றதே புரியல. அந்த பொற்கிளிகளில் ஒன்றுதான் தமிழிசை சொன்ன தீம் பார்ட்னர். அந்த பொற்கிளிகளில் ஒன்றுதான் அண்ணாமலை சொன்ன ஆதாரம் என்னிடம் இருக்கிறது என்ற அந்த பொய்யான கூற்று. இதெல்லாம் எதற்காக அப்படின்னா மக்களுக்கு சிக்னல் கொடுக்கறதுக்கு அல்லது சங்கிகளுக்கு சிக்னல் கொடுக்கறதுக்கு. இவர் நம்மால் தான்ப்பா, இவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு உளவுத்துறை கைக்கூலியை போலவும் இந்திய ஏஜென்டை போலவும் அல்லது வந்து விடுதலை புலிகளுக்கு எதிரானவராகவும் இவர் மாறுகிறார், சங்கியாக மாறுகிறார் அப்படின்றது தெரிந்ததற்கு பிறகு இப்போது ஒவ்வொரு உண்மையாக வர தொடங்கி இருக்கிறது. இன்னும் வெளிவரப்போகின்ற உண்மைகள் இன்னும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதா இருக்கு. வாயால் கதை எழுதி கொண்டிருக்கிறாரே தவிர இது வாழ்ந்து எழுதப்பட்ட கதை அல்ல அப்படின்றது உறுதியாகி இருக்கிறது.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு இந்திரகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தை துவங்கினதே பிரபாகரன் அவர்களோடு இணைந்து இருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை காமிச்சுதான். அந்த புகைப்படத்தை காமிச்சுதான் நான் வந்து ஈழத்துல என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்ற பல்வேறு விஷயங்களை மேடை போட்டு அவர் பேசினதை பார்த்தோம். இந்த புகைப்படம் குறித்த கேள்விக்குரிய இது வரைக்கும் பலருமே எழுப்பியிருக்கிறாங்க, ராஜ்கிரண் கூட எழுப்பியிருக்கிறார். ஆனா நேற்றைக்கு அந்த புகைப்படத்தை எடி செஞ்சவனே நான் தான், அது ஒரு போட்டோஷாப், அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி பயாஸ்கோப் படத்துடைய இயக்குனரான ராஜ்குமார் அவர்கள் ஒரு பகீர் தகவலை பேட்டியாக கொடுத்திருக்கிறார். இந்த பேட்டியை பார்த்த உடனே நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இவர் வந்து பொய் சொல்றார், சன் டிவிக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் எடுத்த அந்த போட்டோவை எடுத்த கேமரா என்ன, ரோல் என்ன உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை போடுறாங்க. ஒரு போட்டோ மட்டும் இல்ல, 7 போட்டோக்கள் இருக்கு, 7 போட்டோமா நீங்க வந்து போட்டோஷாப் பண்ணி கிஃப்ட் கொடுப்பீங்க அப்படின்ற பதிலும் கொடுக்குறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல சீமான் வந்து அரசியல் பயணத்தை அங்கிருந்து தொடங்கல. அவர் பணம் பண்ற வேலை, அவர் படம் பண்றது அப்படின்றது நோக்கமாக இருந்தது. படம் பண்ண முடியல. அப்ப பணம் பண்ணுவதற்கு என்ன வழி அப்படின்னு பாக்குறாரு. அன்றைக்கு பாவலர் அறிவுமதி அவர்கள் வீட்டுலதான் தங்கி இருந்து உணவு உண்டு கொண்டு சுற்றி கொண்டு திரிகிறார். அப்போ அறிவுமதி அவர்கள் வந்து தோழர் கொளத்தூர்மணி அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கிறான், நல்ல உணர்வோட பேசுவாப்புல அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அதற்கு பிறகு பெரியார் திராவிடர் கழக தோழர்களோடு தொடர்ந்து அவர் வந்து பல்வேறு கூட்டங்கள்ல பேசுவது, பல்வேறு இடங்கள்ல சுற்றுப்பயணம் செய்வது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பயணம் தொடங்குகிறது. அப்படி அப்போதே கூட என்ன ஒரு வேலை இவர் பார்ப்பாரு அப்படின்னா, தேதி கொடுத்தவர்களிடமே நானா தேதி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்துக்கு 2 நாள் முன்னாடி ஜெர்க்கு கொடுப்பாரு. அதுக்கப்புறம் யாராவது ஒருத்தர் வந்து என்னன்னே இந்த மாதிரி தோழர்களுக்கு டேட்டு கொடுத்தேன்னு சொல்லிட்டு கொடுக்கலன்னு சொல்றீங்களாமே, இல்ல தலைவரே பார்த்து கவனிக்க சொல்லுங்க. அப்ப காசுக்காக அப்போதே வந்து கூட்டங்களில் கலந்து கொள்வதற்கு வந்து இவர் வந்து பயங்கரமான குடைச்சல்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார். நேற்று கூட புதுச்சேரியில, நேற்று நீங்க வந்து கேட்ட போது நான் புதுச்சேரியில இருந்தேன். புதுச்சேரியில திராவிடர் விடுதலை கழக தோழர்கள் இருக்கிறாங்க. அங்க வந்து திவிக புதுவை மாநில தலைவர் வந்து லோகு ஐயப்பன் அவருடைய கூட பயணிக்க பல பேரை வந்து அங்க பார்த்தோம், பேசுறோம். அவங்க வந்து நேர்லயே காட்டுறாங்க, இந்த ஹோட்டல்ல தங்கி இருப்பாரு, இந்த ரூம்ல இருப்பாரு, யார் யாரெல்லாம் வருவாங்க, எத்தனை பாட்டில் ஆர்டர் பண்ணுவாங்க, எவ்வளவு சாப்பிடுவாங்க, எவ்வளவு பில் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஒரு தோழரெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 3 ஆண்டுல 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் இவருக்காக அவர் வந்து செலவு செய்திருக்கிறார் அப்படின்ற தகவல்லாம் கிடைக்குது. பகீர்னு இருக்கு. நல்ல வேளை அவர் வந்து ஒரு 2012 காலகட்டத்திலே அவர் வந்து விழித்து கொண்டு விலகி விட்டார் அப்படின்றதுனால அவர் அத்தோட தப்பிச்சாரு. இல்ல அப்படின்னா இன்னும் பெரிய இழப்புகளை அவர் சந்தித்திருப்பார். இந்த மாதிரி சீமானுடைய வேலையே வந்து பணம் பறிக்கிறதாகத்தான் இருந்திருக்கிறது. இந்த வேலையைத்தான் அவர் வந்து தொடர்ந்து செய்து வந்திருக்கிறார். அப்ப அந்த பணம் பறிக்கிறதுக்கான வழிமுறைகளை அவர் ஆராய்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக என்ன கிடைக்குது அப்படின்னா, 2008 வந்து இவர் வந்து இலங்கையில வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. அப்ப இவர் மட்டும் கிடையாது. அப்போ விடுதலை புலிகளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அவங்கள்ட்ட ஊடக பிரிவு அப்படின்னு ஒண்ணு இருந்தது. இடையில போர் நிறுத்த காலங்கள்ல கிளிநொச்சி பகுதியில வந்து தமிழில நீதிமன்றம், தமிழில காவல்துறை, தமிழில இராணுவம், தமிழில கல்வித்துறை, தமிழில இலாக்காக்கள் என்று துறை வாரியாக அவர்கள் வந்து நிர்வாகம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி ஒரு காலகட்டம். அப்போதிருந்து ஊடக பிரிவு அப்படின்னு அவங்க வந்து தொடர்ந்து நீண்ட காலமாகவே அவங்க வந்து ஊடக பிரிவை வைத்திருக்கிறார்கள். உலக அளவில் தங்களுக்கான உதவிகளை பெறுவது, தங்களை பற்றிய செய்திகளை கொண்டு போய் சேர்ப்பது என்பது குறித்தாக. அப்போ அப்படி அந்த ஊடக பிரிவுகள்ல வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, விடுதலை புலிகள் குறித்து ஆவணப்படுத்துவதற்காக முந்தியெல்லாம் நம்மளுக்கு நல்லா தெரியும், சிடி தான் வரும். ராஜ்குமார் பெரியசாமி என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் வந்து பென்டிரைவ்ல எல்லாம் போட்டு கொடுக்கல, என்கிட்ட காப்பி இல்லை, அன்னைக்கு கூகுள் டிரைவ் எல்லாம் எனக்கு தெரியாது, அன்னைக்கு நமக்கு தெரிஞ்சது டிவிடியில போட்டு கொடுக்கறது, டிவிடியில போட்டு நான் கொடுத்தேன் அப்படின்னு நேர்மையா அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ அதே போல டிவிடியில போட்டு வந்து பல முந்தி கேசட் வரும், அதற்கு பிறகு டிவிடிஸ் வரும். அங்க நடக்கக்கூடிய அந்த போர்க்கள காட்சிகள் என்ன மாதிரி இருக்குது, போர் நடந்து முடிந்ததற்கு பிறகு மக்கள் வாழ்நிலை என்னவாக இருக்கிறது, அங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய செய்திகளை வந்து இலங்கை அரசு வெளியிடாது. அப்ப வெளியே கொண்டு வர வேண்டிய பொறுப்பும் நம்மளுக்கு தான் இருக்குன்றதுனால விடுதலை புலிகள் வந்து தொடர்ச்சியாக அங்க இருக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் வெளியே வந்து கேசட் மூலமா சிடி மூலமா அனுப்பி விடுவாங்க. அப்படி இது பண்ணும் பொழுது ஆவணப்படுத்துவதற்காக ஒரு இயக்குநருடைய அல்லது வந்து திரைத்துறையை சேர்ந்தவர்களுடைய வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. கூடுதலாக அப்படி திரைத்துறையினரை சேர்ந்தவரை சந்திக்கும் பொழுது தங்களுக்கான ஆதரவு வளையத்தை அவர்களின் மூலமாக பெருக்கிக் கொள்ள முடியும் அப்படின்ற நம்பிக்கையும் விடுதலை புலிகளுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் பல திரைத்துறையை சேர்ந்தவர்களை சந்திக்கிறார்கள். அப்படி சந்திக்கின்ற வகையில தான் இயக்குனர் மகேந்திரனாக இருக்கட்டும், ராஜ்கிரணா இருக்கட்டும், சீமானாக இருக்கட்டும். சீமான் குறித்து அவர் போறதுக்கு முன்னாடியே கேட்கப்பட்டது என்ன அப்படின்னா, ஒரு தோல்வியடைந்த இயக்குனரா இருந்தாலும் பரவாயில்ல, எது எது எப்படி எப்படின்னு ஓரளவுக்கு கொஞ்சம் ஐடியா இருக்கிற நபரா இருந்தா போதும், அந்த மாதிரி யாராவது அனுப்புங்கன்னு சொல்லும் பொழுதுதான் தோல்வியடைந்த இயக்குனர்ன உடனே நம்ம தோழர்களுக்கு டக்குன்னு கிளிக் ஆனது படம் பண்றதாக வந்து பணம் பண்ணி கொண்டிருந்த சீமான். சரி, சீமானை ஏன் இவர்கள் ஆதரிக்கிறார்கள் அப்படின்னா, அன்றைக்கு வந்து திராவிட இயக்கங்கள்ல வந்து பேச்சாளர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய பேர் பேச்சாளர்கள் இருந்தாலும் கூட இவர் வந்து ரொம்ப பயங்கரமா ஒரு பிரசங்கம் மாதிரி, ஒரு மத பிரசங்கம் பண்ணுவது போல வந்து பயங்கரமாக உடலை அசைத்து பயங்கரமா ஒரு மைக் செட்டே தேவையில்லாம போற அளவுக்கு இவரை வந்து பேசுறாரு. அப்படிங்கும் பொழுது சரி, இந்த உணர்ச்சியையும் இந்த வேகத்தையும் நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அமைப்புகள் நினைக்கிறாங்கன்னா அதுல ஒண்ணும் தப்பு இல்லை. அப்படிதான் இந்த சீமான் வந்து வர்றாரு. அதற்கு பிறகு இலங்கைக்கு போகும் பொழுது இவர் வந்து உண்மையிலேயே வந்து அங்க போயிட்டு வந்ததெல்லாமே உண்மைதான். ஆனா பிரபாகரனை சந்தித்தது அப்படின்றது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதுதான் தொடர்ந்து எழுப்பப்பட்ட கேள்வி. ஏன் அப்படின்னா அங்க வந்து பிரபாகரன் அவர்களை சந்திப்பது அப்படின்றது அவ்வளவு சாதாரண காரியம் அல்ல. விடுதலை புலிகளினுடைய பயிற்சி முகாமை கூட வெளியில கண்ணுல பார்த்திட முடியும். ஆனா அவர்களுடைய பாசறை என்று அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் இருக்கக்கூடிய அல்லது போர்ப்படைகளுக்கு தேவையான கருவிகளை வைத்திருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் அவ்வளவு வெளிப்படையாக பார்த்து விட முடியாது. அது அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள வெளிச்சம் இல்லாத இடங்கள்ல தான் அந்த பகுதிகள் எல்லாம் இருந்திருக்கிறது. அங்க அழைச்சிட்டு போறது அப்படின்றது வந்து அவ்வளவு சாதாரணமா யாரையும் அழைச்சிட்டு போறது இல்லை. அப்படியே அழைத்துட்டு போயிருந்தாலும் கூட 2008 இவர் போனது, 2005 கிடையாது, 2008. 2008ல போர் எந்த அளவுக்கு சூடு பிடிக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்றத பாக்குறோம். அப்படி ஒரு சூழ்நிலையில பிரபாகரன் இவரை கூட்டிட்டு வந்து பீச்ல வாக்கிங் போனாராம். வாக்கிங் போய்கிட்டே இவருக்கு வந்து நிலாவை காட்டி பால் சோறு ஊட்டினதாகவும் அம்புலி மாமா கதைகள் சொன்னதாகவும் இவர் வந்து நம்மள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னா இதுதான் பொய் அப்படின்னு நம்ம சொல்ல வர்றோம். இப்ப சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் சொல்லியிருப்பதன் மூலமாக என்ன தெரிகிறது அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப லாஜிக்கலான ஒரு பாயிண்டை தான் முன்வைக்கிறார். பொதுவாகவே இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து பதவி ஏற்கும் பொழுது ஒரு பிரேம் டாவின்சி வந்து ஒரு படம் வரைஞ்சிருந்தார். அதை அவருக்கு வந்து பரிசளித்தாங்க. கலைஞர் வந்து தன் தோளில் இருக்கக்கூடிய துண்டை எடுத்து முதல்வருக்கு போடுவது போல, அது வந்து டிஜிட்டல் ஆர்ட். இதே போல இன்னைக்கு நம்ம ஏஐல என்ன செஞ்சுக்கிறோம், ஏஐ விளம்பரங்களே வருகிறது. என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்க விரும்பிய நபர்களோட கிஸ் பண்றது மாதிரி நீங்க எங்க ஏஐல ஜென்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வருது. அப்ப ரெண்டு பேர் பக்கத்துல இருப்பது போல பார்த்து கொள்வது, இவர் பக்கத்துல நம்ம நிக்கிற மாதிரி பண்றது அப்படின்றது ரொம்ப இயல்பா ஒருத்தருக்கு பரிசு கொடுக்கும் பொழுது மகிழ்ந்து கொடுக்கக்கூடியது. அதை வீட்டுல ஃப்ரேம் பண்ணி வச்சுப்பாங்க அப்படின்றது. அந்த அடிப்படையில ஒருத்தர் வந்து இவர்கிட்ட வந்து பல புகைப்படங்களை கொடுத்து இதை எடிட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டதாகவும் அதன் அடிப்படையில் தான் செய்திருப்பதாகவும் சொல்லுகிறார். அதற்கான சாத்தியங்கள் இருக்கிறதான்னு ஆய்வு செய்து பார்த்தால் அப்போ தமிழன் டிவியா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், இவங்களெல்லாம் பெரியார் இயக்கங்களோட இந்த தரப்பினரோட எல்லாரும் எப்படி புலிகள் ஆதரவு அப்படின்றதுல இணைந்திருந்தார்கள் அப்படின்றத நம்ம அந்த காலத்துல புரிஞ்சுக்கிட முடியும். இன்னைக்கு வளர்ந்து வந்திருக்கக்கூடிய 2K கிட்ஸுக்கு வேணா இது தெரியாம இருக்கலாம். ஆனா குறைந்தபட்சம் 90ஸ்ல பிறந்த எல்லாருக்குமே வந்து அந்த காலகட்டத்தினுடைய அரசியல் என்பது புரியும். இப்போ அந்த இடத்துல இவர் தான் எடிட் பண்ணி கொடுத்ததாக சொல்லுகிறார். இப்ப இதுல எங்க வந்து நம்மளுக்கு கான்ட்ராடிக்ஷன் வருது சீமான்ட்ட அப்படின்னா, இலங்கைக்கு போனது உண்மை. அப்ப இலங்கைக்கு போனியா போகலையான்னு யாரும் நம்மளை கேட்க போறது கிடையாது. பிரபாகரனோட போட்டோ எடுத்தோம் அப்படின்றத மட்டும் நம்ம கூடுதலா ஆட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மைக்கு மேல ஒரு பொய்யை சேர்த்து இவர் படத்தை வந்து எடுத்துக்கொண்டு அந்த படம் வந்து விகடன்ல வெளியாகிறது, விகடன்ல அட்டை படமாக வெளியாகிறது. அப்போ விகடன் நிறுவனம் அதை உறுதிப்படுத்தணும். விகடன் நிறுவனம் வந்து ஒரிஜினல் போட்டோவை பார்த்தாங்களா, அது ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருந்ததா, அது என்ன மாதிரியான புகைப்படம் அப்படின்றத விகடன் தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதை விகடன் தான் தெளிவுபடுத்தணும். இப்போ ராஜ்குமார் பெரியசாமி தான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. சீமான் மறுக்கட்டும், அவர் பெரியாரை பத்தி அவதூறு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, ஆதாரம் கொடுன்னு சொல்றாருல. இப்ப இவர் வந்து ஒரிஜினல் போட்டோன்றதுக்கான ஆதாரத்தை கொடுக்கட்டும்.
அவங்களோட தம்பிமார்கள் சொல்றாங்கல்ல, எங்க கிட்ட ஒரு போட்டோ இல்ல 7 போட்டோ இருக்கு, சீமான் கிட்ட அதுவும் இருக்கு அப்படின்றாங்கல்ல.
7 போட்டோ இல்லை 70 போட்டோ கூட ரெடி பண்ணலாம். போட்டோஷாப் பண்றது ஒன்றும் கைதேர்ந்த போட்டோஷாப் பண்றவர்களுக்கு வந்து 7 போட்டோன்றது ஒரு நாள் வேலை. அது ஒன்றும் அவ்வளவு பெரிய கஷ்டமானது இல்லை. போட்டோஷாப் 7ல தான் அவர் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அப்போ அன்றைக்கு அது நவீனமான ஒரு பிளாட்ஃபார்மா தான் இருந்தது. இப்போ கட்டூல் எல்லாமே இருந்தது. அதுல பயன்படுத்தி உருவாக்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதற்கு எல்லா சாத்தியமும் இருக்கிறது. சீமான் நிரூபிக்கட்டும், இது ஒரிஜினல் போட்டோ தான் அப்படின்றத நிரூபிக்கட்டும். யாரு வந்து அந்த போட்டோவை கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்றத அவர் சொல்லட்டும். அவர் சொல்ல மாட்டாரு. ஏன்னா பொய் சொல்றவர் வந்து இஷ்டத்துக்கு பேசுவாரே தவிர அவர் வந்து உண்மையிலேயே என்ன நடந்தது ஒண்ணும் இல்லை. நிக்கான் D70ல எடுத்ததா சொல்றாங்க. நிக்கான் D70ல எடுத்த அப்படின்னா நிக்கான் D70ல வந்து பிலிம் ரோல் போட்டு எடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. Nikon D70 one of the finest digital cameras. அப்போ வந்த புதிதுல வந்து அது ஒரு டிஜிட்டல் கேமராவாக தான் வருகிறது. அதுல ஒரு பிலிம் போட்டு எடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன லாஜிக் அப்படின்றதே புரியல. அப்போ பிலிம் ரோலை வாங்கிட்டு வந்து நீங்க டெவலப் பண்ணீங்களா, என்ன இதுன்னு புரியல. புகைப்படம் எடுத்த ஒரு பேரு காக்கப்படுகிறதா, எடுத்த ஒரு பேர் இல்ல, உருவாக்கிய ஒரு பெயர் sangakiri rajkumar அப்படின்றத மட்டும் அவங்க விட்டுட்டாங்க. மற்ற எல்லாத்தையும் அவங்க இஷ்டத்துக்கு ஃபில்அப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சீமானுடைய அரசியலை பொறுத்தவரையில இன்றைக்கு நம்முடைய பாயிண்ட் அப்படின்றது சீமான் வந்து எந்த அளவுக்கு போலியானவர் என்பதற்கான ஒரு கூடுதல் ஆதாரமாகத்தான் இது இருக்கிறது. தன்னுடைய ஆரம்பம் முதலே இப்போது வரைக்கும் அவர் எந்த அளவுக்கு பொய் சொல்லியாக இருக்கிறார் அப்படின்றது. இந்திய உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்திரா காந்தி அவர்களுடைய ஆட்சி காலத்துல வந்து உளவுத்துறை வந்து விடுதலை புலிகளோடு கொஞ்சம் நெருக்கமாக கூட பயணித்த காலம் இருந்தது. தமிழ்நாட்டுல வந்து பயிற்சி எடுப்பதற்கெல்லாம் இந்திய ராணுவமே கூட அவர்களுக்கு பயிற்சி அளிப்பதை எல்லாம் வந்து கடந்த காலங்கள்ல நம்ம விட்னஸ் பண்ணியிருக்கிறோம். அப்போ அதற்கு பிறகு ராஜீவ்காந்தி காலத்திற்கு பிறகு இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் போனதற்கு பிறகு நிறைய அரசியல் என்பது சூழல் மாறுகிறது. இந்திய அரசுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையில வேற மாதிரியான இணக்கங்கள் ஏற்படுகிறது. விடுதலை புலிகளோடு இந்திய அரசுக்கு இருந்த அந்த பழைய உறவும் புதிய உறவும் வேறானதாக மாறுகிறது. அப்போ இந்த இந்திய உளவுத்துறைன்னு இல்ல, உலகத்தில் எந்த உளவுத்துறையாக இருந்தாலும் அவர்களுடைய வேலை என்பது என்ன அப்படின்னா, யார் வந்து ஒரு அல்டிமேட் அத்தாரிட்டியை கொஸ்டின் பண்ணாலும் அவர்கள் தீவிரவாதிகளாகவும் அவர்கள் வந்து இழிவானவர்களாகவும் அவர்கள் கோமாளிகளாகவும் சித்தரிக்கப்படுவது அப்படின்றது வந்து ரொம்ப வழக்கமான ஒண்ணு. ஏன் ஒசாமா பின் லேடனுடைய முகத்தை ஷூட் பண்ற மாதிரி கேம்ஸ் எல்லாம் கூட கம்ப்யூட்டர்ல நம்ம பார்த்திருப்போம். அப்ப அந்த அளவுக்கு மக்களுக்கு எதிரானவர்களாக அவர்களை கொண்டு போய் நிப்பாட்டி ஒரு ப்ரொபகண்டாவை ரன் பண்ணணும் அப்படின்றது. அதனால ஒசாமா பின் லேடன் மக்களுக்கு ஆதரவானவர் அப்படின்ற இடத்துக்கு நான் போகல. அவங்களுடைய அஜெண்டா அப்படியானது, மக்களே அவர்களை வெறுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு செய்யப்படுவது. அப்ப விடுதலை புலிகளை பொறுத்தவரையில இந்திய அளவில் எடுத்துக்கொண்டால் தமிழ்நாட்டில் விடுதலை புலிகளின் மீதான ஆதரவு அப்படின்றது எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் விடுதலை புலிகளின் மீதான அன்பு பாசம். எத்தனை பேர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு பிரபாகரன் என்று பெயர் வைத்திருப்பார்கள் தெரியுமா? ஏன் விஜயகாந்த் அவர்களே கூட தன்னுடைய பையனுக்கு வந்து பிரபாகரன் அப்படின்னு தான் பேர் வைக்கிறாரு. திமுக தொண்டர்கள் ஒவ்வொருத்தர் வீட்லயும் அந்த காலத்து தொண்டர்கள் வீட்டுல போய் பாத்தீங்க அப்படின்னா அண்ணா, பெரியார், கலைஞர் படங்கள் இருக்கும், கூடவே வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் படமும் இருக்கும். ஏன் இருக்குது அப்படின்னா அந்த அளவுக்கு அவர்கள் உணர்வோடு தொட்டது. அதே போல விடுதலை புலிகளுக்காக ஆட்சியே இழந்து தங்களுடைய உடைமைகளையே பறிகொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். இதையெல்லாம் மறக்கடிக்க வேண்டும் அப்படின்னா விடுதலை புலிகளை வந்து ஒரு கோமாளி சித்திரம் தீட்ட வேண்டும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து சோறு தின்றவங்களாகும். என்னிடம் புகைப்படங்களே இருக்கிறது. விடுதலை புலிகளினுடைய அல்டிமேட் உபசரிப்பு அப்படின்றதே கூட எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா, அங்க வந்து கிளிநொச்சியில வந்து டேங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசார்ட் இருக்கிறது. அந்த ரெசார்ட்ல தான் வெளிநாட்டிலிருந்து வருகின்ற தூதர்கள் கூட வந்து உணவருந்து விட்டு போவதாக ஏற்பாடு செய்யப்படுவது. அந்த டேபிளுடைய புகைப்படமே இருக்கிறது. அந்த டேபிள்ல வந்து ஒரு 6 பவுல்ஸ்ல வந்து உணவு வைத்திருக்கிறாங்க. ஒண்ணு இறாலு, ஒண்ணு மீன், ஒண்ணு புட்டு, ஒண்ணு சோறு, ஒண்ணு குழம்பு. இப்படி வந்து 6 பவுல் தான் இருக்கு. இது வந்து அங்க இருக்கக்கூடிய அதிகபட்ச ரிசோர்ஸ் அவைலபிலிட்டி. அதாவது மிகப்பெரிய விருந்தினர் வந்தாலே கூட இவ்வளவுதான் அவர்களுடைய உணவுல இருக்கும். இவர் சொல்வது போல பீஃப் ஸ்டீக்கு, கறி இட்லி, பொட்டுமான் வீட்டுல போய் இட்லி புட்டு பார்த்தாரா உள்ளுக்குள்ள கறி வந்து தடார்னு கீழே விழுந்ததா. பொட்டுமான் வந்து வீடு கட்டி வீட்டு நாட்டுக்குள்ள குடியிருந்தாரா 2008ல? பொட்டுமானை பார்த்து வந்த எத்தனையோ பேரிடம் பேசியிருக்கிறோம். பொட்டுமான் வந்து வனப்பகுதிக்குள்ள யாராலும் பார்க்க முடியாத ஒரு சூழல்ல வந்து இருட்டில் தான் அவர் வந்து பலரையும் கூட சந்தித்து உரையாற்றுவார். அவர் வந்து ஒரு சிவிலியன் லைஃப்ல சந்தோஷமாக இருந்தது போலவும் வீட்டுல கறி இட்லி புட்டு கொடுத்தாங்களா, அவர் வந்து சாப்பிட்டு வந்தாராம். பின்னாடி ஒருத்தர் வந்து கணக்கு எழுதிட்டு இருந்தாராம். இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, யாராவது எங்காவது எதையாவது பார்த்து விட்டு எதையாவது செய்து விட்டு ஒரு விஷயத்தை இன்னொருத்தருக்கு சொல்லுவோம் இல்லையா? அப்படி சொல்லுவது போல அந்த விருந்தினர் வந்த போது இந்த உணவு நாங்க கொடுத்தோம், இந்த விருந்தினர் வந்த போது அவர் என்னெல்லாம் சாப்பிட்டாருன்றதை நாங்க குறிச்சு வச்சுக்கிட்டோம், ஏன்னா அடுத்த தடவை அவர் வரும்போது அவருக்கு அதை கொடுக்கறதுக்காக நாங்க செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு நபர்களுக்கு நடந்த கதைகளை தன்னுடைய கதைகளாக மாற்றி, இவர் தான் திரைப்பட இயக்குனராச்சே, இவரை கூட்டிட்டு போனது படம் எடுக்கிறதுக்கு, ஆனா இவர் வந்து பண்ண வேலை இவருக்கு படம் எடுத்துக்கிட்டாரே தவிர விடுதலை புலிகளை பற்றி சிதைவு வேலையை செய்திருக்கிறார். விடுதலை புலிகளை பற்றி இந்திய உளவுத்துறை என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறதோ அந்த வேலையை செய்பவராக சீமான் மாறி போகிறார். அந்த இடத்துல இருந்துதான் நீங்க இன்னைக்கு பாருங்க, விடுதலை புலிகளின் மீதான உணர்வை வந்து அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு பெரிய அளவுக்கு குறைத்து தன்னை நாயகனாக மாற்றிக்கொண்டு வேலு பிரபாகரன் அவர்களை வந்து தனக்கும் கீழே வேறு ஒரு நபராக மாற்றி அவருக்கு வந்து கோமாளி சித்திரம் கொடுத்து கொண்டிருக்கிறார். உணர்வோடு கலந்து போன ஒரு விஷயத்தை எப்படி உருவி எடுத்து ஒன்றுமில்லாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் சீமான் செய்திருக்கக்கூடிய அரசியல். இந்த அரசியல் அம்பலப்படுவதற்கு இது ஒரு கூடுதல் புள்ளியாக கிடைத்திருக்கிறது. இந்த புள்ளியிலிருந்து சீமானுடைய அரசியல் என்பது பணம் பண்றது அப்படின்றது மட்டும்தான் சீமானுடைய அரசியல் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்வதற்கான ஒரு இடம் இதுதான். ஏன் அப்படின்னா, விடுதலை புலிகளை பார்த்து வந்ததற்கு பிறகு இவர் வந்து என்னவாக மாறுகிறார் அப்படின்னா, கட்சி கட்டுறாரு, திரள் நிதி போடுறாரு, திரள் நிதியை போட்டு விடுதலை புலிகளுக்கு ஏதாவது செய்திருக்கிறாரா? கொளத்தூர் மணி அண்ணன்ட்ட கேட்டீங்க அப்படின்னா, நீங்க கேமராவை ஆஃப் பண்ணிட்டு பேசுனீங்கன்னா அவ்வளவு விஷயங்கள் பேச முடியும். திராவிடர் கழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை தோழர்கள் வந்து விடுதலை புலிகளுக்காக எவ்வளவு வேலைகளை செய்திருப்பார், எத்தனை பேருக்கு பாதுகாப்பு கொடுத்திருப்பார்கள், எத்தனை பேரை வந்து அவர்கள் வந்து உதவி இருப்பார்கள், என்னென்ன மாதிரியான உதவிகள் எல்லாம் செய்திருப்பார்கள் அப்படின்றதெல்லாம் அவர்களால் வந்து இன்னைக்கு சொல்லக்கூட முடியாத அளவுக்கு அவர்கள் உணர்வோடு அது வந்து கலந்திருக்கிறது. ஆனா இவரு ஒரே ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு கதை சொல்லிட்டு கறி இட்லி சாப்பிட்டேன், கப்பல்ல போனேன், ஆமை ஓட்ட கவுத்தி போட்டு போறாங்களாம். இதுல அவர் வந்து ஒரு பேட்டியில சொல்றாரு, லோகு ஐயப்பன் அப்படின்ற நபர் மூலமாக அனுது திலீபன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து தன்னிடம் வந்து சேருகிறாராம். எதுக்குன்னா கேமரா கத்துக்கிறதுக்காம். அவரை வந்து இவர் வந்து ஒளிப்பதிவாளர் செழியன்ட்ட வந்து சேர்த்து விட்டாராம். இவர் இலங்கைக்கு போன போது பொட்டம்மான் கேட்டாராம், உன் வீட்டுக்கு ஒருத்தன் வந்தானான்னு. ஆமா வந்தான். அவனை யார் அனுப்புனா? அவரை தலைவர் லோக ஐயப்பன் அனுப்புனாரு. லோக ஐயப்பனுக்கு சொல்லி யார் அனுப்ப சொன்னா தெரியுமா? நாங்க தான், உன்னை வேவு பாக்குறதுக்கு தான் அனுப்பி வச்சோம் அப்படின்னு பொட்டு அம்மான் சொன்னார். இதுல பொட்டம்மானை தவிர சம்பந்தப்பட்ட மற்ற அத்தனை பேரும் உயிரோடு இருக்கிறார்கள். அது டேக் லெப்ட்ல ஆவணமாக பதிவு செய்திருக்கிறோம். நாளை அல்லது நாளை மறுநாள் அந்த ஆவணம் வெளியாக. வாய் கூசாமல் போய் சொல்லி இருக்கிறார். ஆரம்பத்தில் இதை ஏன் திராவிடர் விடுதலை கழகமோ அல்லது மற்ற இயக்கங்களோ பேசல அப்படின்னா, சரி பலருக்கும் வந்து என்ன அப்படின்னா கூடுதலா ஒருத்தர் பேசுறாரு, விடுதலை புலிகளுக்கு ஆதரவா தானே பேசுறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கிறது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு உளவுத்துறை கைக்கூலியை போலவும் இந்திய ஏஜென்டை போலவும் அல்லது வந்து விடுதலை புலிகளுக்கு எதிரானவராகவும் இவர் மாறுகிறார், சங்கியாக மாறுகிறார் அப்படின்றது தெரிந்ததற்கு பிறகு இப்போது ஒவ்வொரு உண்மையாக வர தொடங்கி இருக்கிறது. இன்னும் வெளிவரப் போகின்ற உண்மைகள் இன்னும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதா இருக்க போகுது.
நீங்க சொல்வதை போலதான் அந்த இயக்குனர் ராஜ்குமார் அவர்களுமே என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு நாள் ஏதோ பேசுறாருன்னு சொல்லி தான் நானும் விட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா பெரியாரை இவர் சீண்டியவுடன் இவர் வந்து பாஜக கிட்ட காசு வாங்கி சாப்பிடக்கூடிய நபராக மாறிவிட்டார் என்று தெரிந்தவுடன் தான் இந்த உண்மையை நான் அம்பலப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார். ஏன் இவ்வளவு காலம் தாமதம் அப்படின்னு சொல்லி. அப்போ இப்போ இந்த புகைப்படத்தை வைத்து நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர்களும் சரி, அவங்க முக்கிய பொறுப்பாளரும் சரி, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, புகைப்படம் பொய்யா உண்மையா அதெல்லாம் கடந்து அவர் தானே பிரபாகரனை எல்லா பக்கமும் கொண்டு போனவர், அதனாலே அவர் கூட நாங்க இருப்போம் அப்படின்ற பார்வையை வைக்கிறாங்க. சீமான் இந்த விஷயத்தில் புகைப்படமே பொய்யாக இருக்கும்போது அவர் சொன்ன கதைகளுமே பொய்கள் அப்படின்றதை தாண்டி அதை சீமானை பின்தொடரக்கூடியதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து பிரபாகரனை எல்லா பக்கமும் கொண்டு போனார் அப்படின்னா என்னவா கொண்டு போனார் அப்படின்றதுதான கேள்வி. பிரபாகரனை வந்து இவர் போராளியாக கொண்டு போனாரா, கோமாளியாக காட்சிப்படுத்துகிறாரா அப்படின்னா, பிரபாகரன் வந்து அவர் நல்ல ஒரு பெரிய ஒரு கேட்டரிங் சர்வீஸ் நடத்திக்கிட்டு இருந்த ஒரு மாதிரி மக்கள் மனதில் பதிய வைத்திருக்கிறார். அவ்வளவுதான் சீமானுடைய வேலை. அப்போ பிரபாகரனை அதிகமாக கொண்டு போவது அப்படின்றது பிரபாகரன் என்னும் எசன்ஸை இவர் வந்து தண்ணீர் ஊற்றி தண்ணீர் ஊற்றி எல்லா இடத்துக்கும் கொண்டு போறேன்னு சொல்லிட்டு டைல்யூட் பண்ணி நீர்த்து போய் அதை நீராகவே மாற்றி விட்டாரே தவிர இவர் பிரபாகரனை எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்த்த நபர் அல்ல. பிரபாகரனை இன்றைக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நபர்களாக திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம் உள்ளிட்ட திராவிட அமைப்புகளை சேர்ந்தவர்கள் தான் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்களே தவிர இவர் கிடையாது. அந்த இளைஞர்களை எல்லாம் தன் பக்கம் திருப்பி ஒரு போர்ஸா இருந்த ஒரு இளைஞர் பட்டாளத்தை தன் பக்கம் திருப்பி அவங்களையும் நீர்த்து போக வைத்து அவர்களை உடல் ரீதியாக சுரண்டி, அவர்களை வந்து பொருளாதார ரீதியாக சுரண்டி, அவர்களை மன ரீதியாக சுரண்டி, அவ்வளவு சுரண்டல்களையும் செய்து இன்னைக்கு 2.5 லட்சம் ரூபாய்க்கு நீலாங்கரையில வீடு எடுத்து தங்கி இருக்கிறாரு. மாசம் மாசம் ரெண்ட் கட்டிக்கிட்டு வெளிநாட்டு நாய்களை வளர்த்து கொண்டு இசுசு கார் ஒண்ணு வச்சிருந்தாரு, அதுவே பல லட்சம் போட்டு வாங்கினதுன்னாங்க. இப்ப பல டொயோட்டோ கார்களை வாங்கி வீட்டுல அடுக்கி வச்சிருக்கிறாரு. இவ்வளவும் எங்கிருந்து வந்தது? இத்தனை பேரினுடைய ரத்தத்தையும் சதையையும் சுரண்டி தின்றது இவருடைய வேலை. பிரபாகரன் இதை என்றைக்கும் ஆதரித்தவர் அல்ல. பிரபாகரன் இருந்த வரைக்கும் இவர் இதை வெளியே பேசினாரா? ஏன் பேசல? பிரபாகரன் இருந்த வரைக்கும் இவர் இதை பேசி இருந்தால் இவருடைய இன்றைய பேச்சு இவர் பேசியிருக்கவே முடியாது. அப்ப மறைவு வரை, இறுதி யுத்தம் முடிகிற வரைக்கும் காத்திருந்து பிரபாகரன் செத்துட்டாரு, எல்லாரும் செத்துட்டாங்கன்னு தெரிஞ்சதற்கு பிறகு இவர் வந்து ஓகே நம்ம இனிமேல் அசால்ட்டா அடிச்சு விடலாம், செத்துட்டாங்க, இனிமேல் நம்ம அஜெண்டா ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா தன்னுடைய அஜெண்டாவை தொடங்கினார். அப்போதே பலரும் கண்டித்தோம். ஆனால் பலருக்கும் அப்போது புரியவில்லை. இப்போது கண்டிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இந்த கண்டனம் தொடர வேண்டும். சீமான் என்கின்ற அரசியல் போலி அல்லது அரசியல் டுபாக்கூர் தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். தமிழ்நாட்டு அரசியல் சூழல்ல யாருனாலும் கட்சி தொடங்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு திரியிறாங்க. அப்படிலாம் யாருனாலும் கட்சி தொடங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போது இருக்கக்கூடிய தத்துவங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையை முன்வைத்து ஒரு மாற்று தத்துவத்தை முன்வச்சு யாராவது வர்றாங்க அப்படின்னா பேசலாம். மாறாக இருக்கின்ற தத்துவங்களை எல்லாம் நீர்த்து போன வடிவமாக கையில் வைத்துக் கொண்டு இல்லாத ஒன்றை இனவெறியை ஊட்டுகின்ற வகையில் போலியான கதைகளை பேசிக்கொண்டு திரிகின்ற நபர்கள் எல்லாம் அரசியலில் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்களுக்கு ஜனநாயகத்தை பொருத்தி பார்க்க வேண்டிய தேவையும் கிடையாது.
இப்போ இங்க இருக்கக்கூடிய அந்த கட்சியுடைய தொண்டர்களை தாண்டி ஈழத்தமிழர்கள் கிட்ட இது எப்படியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா சீமான் அவர்கள் திருநிதியாக ஈழத்தமிழர்களிடம் நிறைய பணம் பெற்றிருக்கிறார், வசூல் பண்ணியிருக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக வந்து
இல்ல, இனிமேல் அவங்க தேவையில்லை.
இனிமேல் அவங்க தேவையில்லை. இவ்வளவு நாள் வந்து அவங்க ரத்தம் வேர்வையும் சிந்தி மாசம் $10, $20, $30, $100 வந்து ஒவ்வொருத்தரும் போட்டு அனுப்பிக்கிட்டு இருந்த பணம் வந்து இனிமேல் தேவையில்லை. ஏன் தேவையில்லை அப்படின்னா, இப்போ வந்து நேரடியா நாக்பூரிலிருந்து வர தொடங்கி விட்டது பேமெண்ட். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் தட்டேந்த வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி இப்போது வந்து பல்கா வந்து அவர் பொற்கிளிகளை பெற தொடங்கி விட்டார். அந்த பொற்கிளிகளில் ஒன்றுதான் தமிழிசை சொன்ன தீம் பார்ட்னர். அந்த பொற்கிளிகளில் ஒன்றுதான் அண்ணாமலை சொன்ன ஆதாரம் என்னிடம் இருக்கிறது என்ற அந்த பொய்யான கூற்று. இதெல்லாம் எதற்காக அப்படின்னா, மக்களுக்கு சிக்னல் கொடுக்கறதுக்கு அல்லது சங்கிகளுக்கு சிக்னல் கொடுக்கறதுக்கு. ஏ இவர் நம்மால் தான்ப்பா, நீங்க குறுக்க போய் அவரை எதுவும் பாஞ்சு வச்சிடாதீங்க, அவர் நம்மால் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேரோல்ல இருப்பதை உறுதிப்படுத்தும் வகையில் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இவருடைய bjp பேரோல் அப்படின்றது அம்பலமாக தொடங்கிவிட்டது. இனி ஈழத்தமிழர்கள் மத்தியிலும் இவரை பற்றி ஒண்ணும் இல்லை. peralai யில வந்து மில்டன் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டி எடுத்திருந்தார். மயூரன் புண்ணியமூர்த்தி அவர்களோடு ஒரு பேட்டி எடுத்திருந்தார். அந்த பேட்டியை பார்த்தால் தெரியும் உள்ளுக்குள்ள என்ன நடக்குது, ஈழத்தமிழர்களுடைய உண்மையான உணர்வு என்ன அப்படின்றது. ஏன்னா பெரியாரை பற்றியும் திராவிட இயக்கங்களை பற்றியும் எந்த நேரத்திலும் விட்டு கொடுக்காதவர்கள் விடுதலை புலிகள். தமிழ்நாட்டில் இருந்த பல பேர் வந்து விமர்சனம் வைத்தாலும் கூட இலங்கையில் இருக்கக்கூடிய, ஈழத்தில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகள் என்றைக்குமே பெரியாரை விமர்சித்தது கிடையாது, திராவிடர் இயக்கங்களை விமர்சித்தது கிடையாது, ஏன் திராவிட கட்சிகளையே அவர்கள் விமர்சித்தது கிடையாது. எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அவர்கள் மூலமாக உதவியை பெற முடியுமா என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்ததே தவிர இந்த கட்சிகளை வீழ்த்திவிட்டு இங்கு வேறு ஒரு அரசியலை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் ஒருபோதும் நினைத்தது கிடையாது. ஏனென்றால் அந்த நாட்டின் அரசியல் வேறு, இந்த நாட்டின் அரசியல் வேறு என்பது அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருந்தது. இவரை போன்ற புல்லுருவிகள் உள்ளே புகுந்து இப்போ இது ஏதோ பிரபாகரனே இவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து அனுப்புனது மாதிரி கதை சொல்லி கொண்டிருக்கிறார். உண்மையில லாஜிக்கலா யோசிச்சு பார்த்தா ஒரு போராளியோடு இவர் சொல்லி இருக்கக்கூடிய கதைகளை எல்லாம் தொகுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 மாதங்கள் தங்கி இருந்தால் கூட இவ்வளவு கதைகள் உற்பத்தி செய்ய முடியும். அவ்வளவு கதைகளை உற்பத்தி செய்கிறார். அப்போ வாயால் கதை எழுதி கொண்டிருக்கிறாரே தவிர இது வாழ்ந்து எழுதப்பட்ட கதை அல்ல அப்படின்றது உறுதியாகி இருக்கிறது. ஈழத்தமிழர்கள் மத்தியில உண்மையிலேயே அவர்களும் கூட இவர் பேசுகிறார் என்ற நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த சங்கீத்தனத்தை சீமான் வெளிப்படுத்த தொடங்கியதற்கு பிறகு அவர்களும் சுதாரித்துக் கொண்டு இப்போது உடைத்து பேச தொடங்கி இருக்கிறார்கள் என்பது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
சீமான் குறித்த இந்த போட்டோஷாப் பின்னணி குறித்தும், அதே போல சீமானுடைய அரசியல் வாழ்வு தொடக்கத்திலிருந்து அவருடைய தற்போது நாக்பூர் ஏஜென்ட்டாக அவர் மாறி இருக்கக்கூடிய முழு பின்னணியும் எப்படியெல்லாம் மாறி இருக்கிறது என்பதை மிக தெளிவாக நம்ம நேயர்களுக்கு எடுத்துக்கொண்டீங்க. நிகழ்ச்சி கலந்தமைக்கு ரொம்ப நன்றி.